ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி தினம் வருதுங்க. வைகுண்ட ஏகாதசி தினம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்குரிய விரத வழிபாடுகளில் முக்கியமான ஒரு விரத நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த விரத நாளில் பார்க்கும்போது சொர்க்க வாசல் திறக்கப்படும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய விரதங்கள், வழிபாடுகள் இவை அனைத்துமே நமக்கு பன்மடங்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக பெருமாளுக்கு உரிய ஒரு விரதங்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவது தான் இந்த வைகுண்ட ஏகாதசி தினம். அதுவே ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தலாம். அனைத்து ராசிக்காரர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு நிலைகளில் வந்து மாற்றங்கள் வந்து உருவாக்கும். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த காலம் சுபமாக இருக்குமா அல்லது அசுபமாக இருக்குமா, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, பொருளாதார நிலைமை, திருமண வாழ்க்கை, தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோகம், பொருளாதாரம், அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம், கல்வி, இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அனைத்து விஷயத்துலையுமே காலதாமதம் நீடித்திருக்கும், இல்லை சில விஷயங்கள் வந்து இழுபறியாக சென்றிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகப்படியாகவே இருக்குது. உங்களுடைய விடாமுயற்சிக்கான வெற்றியும் அதற்கான பலனும் பார்த்திங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் ஓரளவிற்கு முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலநிலை அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாகவும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இறைவன் தொடர்பான நிறைய விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படுவதோடு அதில் கலந்துக்கவும் செய்வீங்க. அது அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறை தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீண்ட நெடு நாளைய பிரார்த்தனைகள் பரிகாரங்களை வந்து இந்த காலகட்டத்தில் செய்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதற்கும் இந்த காலம் உங்களுக்கு ஒரு உகந்த காலமாகவே அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக ஒரு ஏற்ற இறக்கம் இருந்த நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் பொறுமை காத்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளோ இல்லை விரும்பிய இடமாற்றமோ இல்லாட்டினா நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வு, ப்ரமோஷன் இந்த மாதிரியான பலதரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் சக பணியாளர்கள் அவர்கள் மத்தியில் வந்து தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கருத்து மோதல்கள் ஏற்படுகிற பட்சத்தில் வந்து விட்டு கொடுத்து செல்வதும் ஒதுங்கி செல்வதும் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் வந்து ஏற்படும். இந்த பிரயாணங்கள் மூலமாக அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு உருவாகலாம். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் வந்து அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா
கைத்தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா டென்ஷன் வந்து அதிகப்படியாகத்தாங்க இருக்கும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது குடும்ப பிரிவினையை தடுக்குங்க. அதிலும் குறிப்பாக பெண்கள் வந்து கற்பனையில கோட்டா கட்டி வாழ வேண்டாம். அதிக செலவு செய்யக்கூடாது. இது இரண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பெண்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி நீங்க விரும்பியது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே சமயம் வந்து செலவுகள், சுப செலவுகள் வந்து அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சவால்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முயற்சிகள் வந்து ஒரு முறையில் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு சில நேரங்களில் வாக்குவாதங்கள் வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது.
எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படுத்தக்கூடாதுங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மேல் அதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆக கூடாதுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அதற்கு தினமும் பத்து நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிக மிக அழகாக அம்சமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து கண்ணும் காணாமல் செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தோற்றத்திலையும் சரி புத்திசாலித்தனத்திலையும் சரி உங்களை மிஞ்ச யாராலும் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமைய பெறுங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக சில விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து உடன் பணி புரிபவர்களால் சில நேரங்களில் வந்து பிரச்சனைகளும் ஏற்படலாம். சில நேரங்களில் சந்தோஷமும் உருவாகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலம் முழுவதும் கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையையுமே நீங்க செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்க தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில நீங்க ஒப்படைக்க கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் வந்து தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து பழி பழி வந்து உங்களை உங்கள் மேலே சுமத்தப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி
ஆர்டர்கள் பெறறதுல வந்து தாமதங்கள் ஏற்பட்டு நீங்களாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை அடைவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். குடும்பம் ரீதியாக பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தோன்னா கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுறது, அடிக்கடி சண்டை சச்சரவு உருவாகிறது, தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகிறது போன்ற போன்ற செயல்கள், கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி உறவினர்கள் மத்தியிலையும் கலகம் உண்டாகும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. உறவினர்கள் மூலமாக நடக்கணும் அப்படின்னு நினச்ச சில காரியங்களில் வந்து தாமதங்களும் ஏற்பட தான் செய்யும். அதனால் முன்கூட்டியே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு அந்த வேலையை முடிக்கிறது நலம் தரும். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருத்தம் வருத்தம் அடையும்படியான சூழ்நிலைகளும் அவ்வப்போது உருவாக தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் அதாவது பிள்ளைகள் சொல்வதை வந்து காதில் வாங்காதவர் போல் இருப்பாங்க. அதனால் எல்லோரையுமே நீங்கள் அனுசரித்து செல்றதுனால நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் என்னதான் உங்கள் பிள்ளைகிட்ட வந்து அன்பாக பேசினாலும் சரி, இல்லை கண்டிப்புடன் நடந்துக்கிட்டாலும் சரி, அவங்க உங்கள் பேச்சை கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு தான் நடப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க இந்த காலகட்டத்தில். அதனால் அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் வந்து வெட்டு கொடுத்து அவங்க போக்கிலேயே போய் நீங்கள் வெட்டு கொடுத்து பார்க்கணும். அதே மாதிரி உறவினர்கள் வகையிலையும் கலகம் ஏற்படத்தான் செய்யும். குடும்பத்துலேயும் வந்து சில விதமான கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் எழதான் செய்யும். ஆக மொத்தம் குடும்பம் கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம்.